வணக்கம். இந்த தம்பி பேர் ஜெயராம், பிஇ முடிச்சிருக்கா. அப்படி இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஆறு வயசாச்சு. ரெண்டு முப்பது ஏஎம், கோயம்புத்தூர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாங்க. எல்எம்டபிள்யூ கனியூரில் ஒரு முப்பதாயிரரூவா சம்பளம். கார்த்திகை மூணாவது பாதம், ரிஷபராசி, மகர லக்கணம். அப்பா மணி, அம்மா ஜெயம்மாள். பொங்காத்தையன் நான் குலதெய்வங்க, மருதகுலம். இவங்களுக்கு நம்பியூரில் பெத்தாம்பாளையத்தில் குலதெய்வம் இருக்குது. ரெண்டு அக்கா, அண்ணன் ஒன்று திருமணம் ஆயிடுச்சுங்க. ஃபேமிலி டைப் வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் தான். பதிவு எண் முந்நூற்றி அறுபத்தஞ்சு. சொந்த வீடு இருக்குங்க. நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். எதிர்பார்க்கும் மாவட்டம் திருப்பூர், கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், நீலகிரி மாவட்டம் எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்போ இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஜாதக கட்ட அமைப்பு பாருங்கள். லக்னம் சுத்தம், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சுத்த ஜாதகம். நவாம்ச கட்டத்தை பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கானது இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சுத்த ஜாதகம் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த தம்பியோடது நம்ம கூப்பிட்டு இன்னும் விவரத்தை நம்ம பேசுவோங்க. இப்போ நேரடியாக பேசும்போது இன்றைக்கி இப்போ பதிவு செஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் பதிவாயிருக்கு. நாடார் சமுதாயங்க. இப்போ ஹைட் என்ன இருப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸு நம்ம கேட்டுக்கலாம். விட்டு போன டீட்டெயில்ஸ் எல்லாம் நேராகவே அவங்கக்கிட்ட கேட்டேன்.
ஹலோ,
ஆ கண்ணு வணக்கம்.
சொல்லுங்கக்கா.
ஆ இப்போ வந்து நீங்கள் ஹைட் எவ்வளோப்பா இருப்பீங்க?
ஹைட் சிக்ஸ் பாயிண்ட் டூக்கா.
என்னப்பா?
சிக்ஸ் பாயிண்ட் டூங்கா.
சிக்ஸ் பாயிண்ட் டூவா? வெயிட்டு
வெயிட் வந்து எயிட்டி டூக்கா.
எயிட்டி டூவா? ஏ கண்ணு?
ஏ சொல்லுங்கக்கா, எயிட்டி டூ.
சரி கண்ணு, சரி. நிறம் வந்து சிவப்பா?
ஆ இது மாநிறம்க்கா.
மாநிறம், ஓகேம்மா. சரிப்பா.
ஆ,
அப்பா என்ன பண்ணுறாங்க?
அப்பா அம்மா வீட்டில் தான்க்கா இருக்காங்க.
சரி, ஓய்வு இல்லைங்களா? அப்பா பேர் ம கண்ணு வெளியில் இருக்கீங்களா?
ஆ, அப்புறம் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி.
சரி தங்கம், சரி. இப்போ சரி கண்ணு.
அப்பா பேரு மணிங்க.
மணி, ஆமாம் சார். இவங்க ஓய்வில் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
இவங்க என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க கண்ணு?
பசு மா- மாடு வச்சு பால் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிம்மா, சரி. இப்போ உன்னோட யூடியூப்பில் போடுறதுக்காக தான் நான் இது பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துக்குல நாடார், நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதமா?
சரி சரி. ஆ கொங்கு நாடார் ஓகேங்கக்கா.
மற்றது என்ன
ஆ எல்லாம் ஒன்று தான் கண்ணு, எல்லாமே ஒன்று.
ஒன்று தான்.
ஆ சரி, ஓகே. ஜாதகம் பொருத்தம் வந்தால் பார்க்கலாம்.
ஓகே, உங்க சொன்னாலும் போட்டுருவேன்.
ஆ சரி கண்ணு, சரி, ஓகே.
ஆ சரிங்க.
கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக அமையட்டும். இப்போ உங்களுக்கு ஒர்க்கிங் டைம் எப்போ? காலையில்?
Eight to four thirty.
O, four தேர்ட்டிக்கே முடிஞ்சிருமா?
ஆமாம்.
சரி கண்ணு. இது என்ன மாதிரி கம்பெனி?
இது மேனுஃபேக்சரிங் கம்பெனிங்க, டூல் டிவிஷன். இது C N C B M C machines, textile machineries எல்லாம் manufacturing.
ஆ ஆ Super super, correct. நீங்கள் அப்படியே கல்யாணத்துக்கு பின்னாடி கூட நாலரை மணிக்கு மேலே கூட வேறு ஏதாச்சும் சின்ன குட்டியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ணலாம்.
ஆமாங்க.
சரி தங்க, கூடி சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமையட்டும். வாழ்க வளமுடன்பா.
சரி.
இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நான் உங்களோட வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன்.
ஆ சரி.
ஓகே கண்ணு, ஓகே கண்ணு.
ஆ சரி.
ம் சரி, ஓகேங்க. இது இன்றைக்கி பதிவானது. கண்டிப்பாக, ஏன்னா இது மாதிரி நேரடி பதிவுங்க. இவங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight நைனுக்கு உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஐடி ப்ரூஃப் எல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. அனைத்து சமுதாயத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் அன்பு வேண்டுகோள், உங்களுடைய சமுதாய ஜாதகங்களும் அதிகமாக வரணும்னா எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்.